புரிஞ்சது? ஆமென். அவருக்கு சொந்தமான நான் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்பட்டிருக்கிறேன். ஆவியானவர் தான் என்னுடைய சுதந்திரத்துக்கு அச்சாரமா இருக்கிறார். ஆவியானவர் என்னை ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்க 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 நீங்க சுதந்திரமான வாழ்க்கை வாழ்வீங்க. பிரதர் அண்ட் சிஸ்டர், சீரியஸா சொல்றேன். ஆமேன். ஆமா, இந்த இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச மாதிரிலாம் கிடையாது. இந்த ஆவியானவருடைய சுதந்திரமே வேற லெவல்ல இருக்கும். கரங்களை தட்டி ஆமேன். ஒரிஜினலா இருக்கும். அந்த சுதந்திர காட்டை நீங்க சுவாசிக்கும் போது அப்படி ஒரு ரம்மியமான ஒரு வாழ்க்கை. சா அப்பா என்ன கடன் தொல்லை, அப்பா கர்த்தர் கிருபையா என்னை விடுதலை ஆக்கி இன்னைக்கு நிம்மதியான விடுதலை காற்றை சுவாசிக்க வச்சிருக்கிறார். ஏசப்பாவுக்கே கோடி நன்றி. எப்பா அந்த கடன் அடைக்க எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டேன்ப்பா. பிறந்ததுலேருந்தே கடன் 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 கடன், லோனு டியூ, அப்பா ஃபைனான்ஸ் அது இதுன்னு. இன்னைக்கு ஆண்டவர் கிருபையில் எல்லாத்தையும் அடைச்சி நிம்மதியாக இருக்கிறேன். அந்த அந்த உணர்வே வேறங்க. அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு பிரதர் சிஸ்டர், இருக்கு. எழுதி வச்சுக்கோங்க. நான் கர்த்தருடைய க ஏசப்பா தானே கும்பிட்றீங்க, உங்களுக்கு தான் சொல்கிறேன். உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் உங்களை கடன் பிரச்சனையிலேருந்து விடுதலையாக்கி, நீயோ கடன் வாங்காதிருப்பாய் கடன் கொடுப்பாய்ங்கிற வாக்குத்தத்தம் நிறைவேற பண்ணும்போது அந்த சுதந்திர காற்றை சுவாசிப்பீங்க. கடனெல்லாம் அடைச்சிட்டு ஆ உங்கள் வீட்டு மாடியில் ஆ அந்த என்ன சொல்கிறதுக்கு அந்த சாயங்கால நேரத்தில் அந்த சிலு சிலுன்னு அடிக்கிற அந்த குளிர் காற்றுல அப்படியே அந்த இயற்கை காத் அந்த காற்றை அந்த நிம்மதி பெருமூச்சு விட்டு அந்த காற்றை சுவாசிப்பீங்க பாருங்க. அப்படி இழுத்து ஆ ஆமாம் அப்படியே ஃபீல் பண்ணுவீங்க பாருங்க. ஆமேன். அப்படிப்பட்ட நாட்கள் வரும், சீக்கிரத்தில் வருது, கவலைப்படாதீங்க. ஆமேன். கர்த்தரால கூடாதது ஒன்றுமே இல்லை. ஆமேன். இதுக்காகவே நீங்கள் அழைக்கப்படல. இந்த கடன், இந்த வியாதி பிரச்சனை காலம் பூரா இது இருக்கக்கூடாது. இது ரொம்ப குயிக்காக சரியாயிடணும். ரொம்ப குயிக்காக, வருஷ கணக்கெல்லாம் இழுத்துறாதீங்க. ரொம்ப குயிக்காக சரியாகி நீங்கள் க வேற லெவலில் கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக ஓடுற நபராக மாறணும். இன்னைக்கு கடனுக்காக ஓடுறீங்க இல்லையா, கடன் வாங்குறதுக்கு ஓடுறீங்க, கடன்காரனை கண்டு ஓடுறீங்க இல்லையா, உங்க வாழ்க்கையை சீக்கிரத்துல கர்த்தர் மாற்றுவார். இதுக்காக இது உங்க அழைப்பே கிடையாது. இது உங்க வாழ்க்கையில தேவையில்லாம ஒட்டிட்டு இருக்கிற பிரச்சனை தான். இதெல்லாம் தேவன் உங்களுக்கு டிசைன் பண்ணவே இல்லை. இதெல்லாம் உதறி தள்ளிட்டு இதெல்லாம் ஜெயிச்சுட்டு நீங்க சீக்கிரத்துல தேவனுடைய ராஜ்யத்துக்காக ஓடணும். கரங்களை தட்டி சுவிசேஷத்துக்காக ஓடணும். தேவனுடைய சத்தியத்தை சந்தோஷமா பிரசங்கிக்கிற உற்சாகத்துல விடுதலையோட பிரசங்கிக்கிற இடத்துக்கு வரணும். நீங்க பெற்றுக்கொண்ட நன்மையும் நீங்க பெற்றுக்கொண்ட வெற்றியையும் அநேகருக்கு சாட்சியா அறிவிக்கிற, சுவிசேஷம் அறிவிக்கிற, தேவனுடைய ராஜ்யத்தை கற்ற பெரிய வேலை உங்களுக்கு இருக்கு. பெரிய அழைப்பு உங்க மேல இருக்கு. அதனால யாரா இருந்தாலும் எத்தனை வயசா இருந்தாலும் நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். ஆமா, எத்தனை வயசா இருந்தாலும் சரி, இப்படியே நம்ம கதை முடிஞ்சது போ, சோலி முடிஞ்சு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. என்ன பண்றது, இன்னும் பேரப்பிள்ளையை மட்டும் பார்த்துட்டோம்னா முடிஞ்சிருவோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த குடும்பம், இந்த வீடு இதோட ஸ்டக் ஆயிடாதீங்க. இது உங்களுக்கு உண்டு, இதுல இருக்கிற சந்தோஷம் உண்டு, நிம்மதி உண்டு, இதுல இருக்கிற நன்மைகள் உண்டு. இதுக்கும் மேல ஒண்ணு இருக்கு. உங்களை தேவன் அழைத்த அழைப்பு அதுக்கும் மேல உள்ள வாழ்க்கை.
தேவனுடைய சுவிசேஷத்துக்காக, ராஜ்யத்துக்காக, தேவனுடைய நல்ல சாட்சியாக, தேவனுடைய பிள்ளையாக, தேவனுடைய புத்திரனாக அநேகரை விடுவிக்கக்கூடிய, அநேகரை சுகப்படுத்தக்கூடிய, அநேக கட்டுகளை காயங்களை ஆமா நீக்குகிறவர்களாக தேவன் உங்க மேல அழைப்பு வச்சிருக்கிறார். Okay, God bless you. அதனால தயவு செய்து ஆமென், கர்த்தர் உங்களை நிரப்ப விட்டு கொடுங்க. சொல்ல.